Central government versus state government அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டுருக்குங்க. அது தமிழ்நாட்டுக்கும் அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கும் இடையே இந்த இயற்கை பேரிடர், இயற்கை பேரிடரில் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை, அதுக்கு கொடுக்கப்பட்ட பணம் அப்படின்னு சொல்லி நீண்டுக்கிட்டே போகுது. அதற்கான டீட்டெயில்டு காணொலிகள் நம்முடைய அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற ஒரு சேனலை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய தமிழ் விதையை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகள் அதுதான் தமிழ் விதையில் வரும். வியூகத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மற்றும் ரஷ்யா உக்ரைன் போர், நம்ம டிஃபென்ஸ் சம்பந்தமான அந்த டாபிக் எல்லாமே நம்ம வியூகத்தில் கவர் பண்ணுவோம். பொக்கிஷம் அஸ் யூஷுவல் பொக்கிஷமான கண்டென்ட் மட்டும்தான் அதுக்குள்ளே வரும். ஃபயர் அப்டேட்லாம் வந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு மறுபடியும் ரெண்டு நாட்களுக்கு பிறகு அதை நம்ம எங்கே கன்வெர்ட் பண்ணிடுவோம், வியூகத்தில் கன்வெர்ட் பண்ணிடுவோம். இதுதான் நம்முடைய சேனல் ஸ்ட்ரக்சர். நிறைய பேர் இந்த சேனல் ஸ்ட்ரக்சர் என்ன, இது இந்த வீடியோ ஏன் இங்கே போடலை, அரசியல் சதுரங்கத்தில் ஏன் நீங்கள் அந்த வீடியோ போடலை அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போரில் நேபாளத்தை சார்ந்தவர்கள் ரிக்ரூட்மெண்ட் செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. இந்த தகவலை இன்னைக்கு நேபாள அரசாங்கமே ரஷ்யாவுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்காங்க. தயவு செய்து எங்க நாட்டு மக்களை நீங்க ரிக்ரூட்மெண்ட் செய்யாதீங்க, நீங்க ரிக்ரூட்மெண்ட் செய்யறதுனாலேயே எங்க நாட்டுக்கு எதிராக நிறைய பேர் ஒன்றிணைக்கிறார்கள், இது எங்க நாட்டுக்கு சரிப்பட்டு வராது, ஸோ ப்ளீஸ் ரிக்ரூட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணுங்க, எங்களுடைய சிட்டிசன்ஸை நீங்க எடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை ஒரு செய்தியாக ரஷ்யாவுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, ரஷ்யாவினுடைய டெப்யூட்டி ஃபாரின் மினிஸ்டர் இப்போ டிப்ளமேட்டிக் ரிலேஷன் வித் யூஎஸ் அது வந்து ரொம்ப சிவியராக பாதிக்கப்படும். எப்போது அப்படின்னா, ரஷ்யாவினுடைய அசட்ஸை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, ஓகே, ஃப்ரீஸ் பண்ண அசட்ஸை திரும்ப எடுத்து அதை உக்ரைனுக்கே கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுற அந்த அது சரிப்பட்டு வராது. அது வந்து நீங்கள் இப்போவே உடனடியாக உங்களுடைய அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லைன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். நியாயமான விஷயம்தான். ஆல்ரெடி ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்கும் இதற்கு எதிராக கருத்துக்களை சொல்லியிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய அசட்ஸை நீங்கள் அன்ஃப்ரீஸ் பண்ணி வேறு நாடுகளுக்கு கொடுக்குறீங்கன்னு நினைச்சீங்கன்னா குளோபலைசேஷன் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். எனவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா கொஞ்சம் யோசித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக நேற்று நம்ம பார்த்தோம், செக் குடியரசுல திடீர்னு ஒரு கன்மேன் ஷூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் பதினான்கு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், இன்க்ளூடிங் the gunman. தன்னைத்தானே சுட்டுக்கிட்டானா. அப்படி இந்த செக் குடியரசுல இப்படி ஒரு கன் ஷூட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை மற்றும் அவங்களுடைய பெற்றோர் ஒரு அப்பாவை கொன்னு இருக்கான் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, we are turning into psychos. அது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஒரு கட்டத்தில் ஒரு நபருடைய இறப்பை, ஒரு இறப்பு செய்தி அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது மனசு பதறும். ஆனால் தொடர்ச்சி அந்த மாதிரி இறப்பு செய்திகள், இந்த நிறைய செய்திகள், வார்சோன் செய்திகள், இயற்கை பேரிடர் செய்திகள், இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நம்ம உள்வாங்கிட்டே இருக்கிறதுனாலையோ என்னவோ கொடூரமாக இறப்பதை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசுவோம். நார்மலான ஒரு இறப்பு, பைக்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, லாரி டயர் ஏற்றிருச்சு, அது நார்மல் இறப்பாக மாறிவிட்டது. அதை விட்டுட்டு அவங்க டயர் ஏறிடுச்சு, ரொம்ப துடிச்சிட்டே இருந்தாங்க, அவங்க காவல்துறை அதிகாரிகள் யாரும் வரல, மறுபடியும் துடிச்சிட்டு இருந்தாங்க, கால் மட்டும் தனியாக போயிடுச்சு, இந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸாக ரொம்ப மனிதாபிமானத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய செய்திகளை இப்போது நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறோம். அது மட்டும்தான் நம்மளை நெருடல் செய்கிறது. இன்னும் காலப்போக்கில் அந்த நெருடலும் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஸோ கொஞ்சமாக இந்த மாதிரியான நெகட்டிவ் செய்திகள், அதாவது உயிரிழந்த செய்திகள், இல்லாட்டி கொடூரமாக கொல்லப்படுற செய்திகள், அதை தான் நம்முடைய மீடியாக்கள் அதிகமாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அதை பார்ப்பதற்கு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருப்பதனால தான். அந்த நம்பிக்கையை நீங்கள் என்னைக்கு உடைக்கிறீங்களோ அதுதான் அவங்களுடைய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட். அன்னைக்கு தான் திருந்துவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம எல்லாருமே சைக்கோ ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விட மேற்குலக நாடுகளில் நிறைய சைக்கோஸ் இருக்காங்க. அவங்க வந்து இனவெறி சைக்கோஸ் இருக்காங்க, லாங்குவேஜ் பேஸ்டான சைக்கோஸ் இருக்காங்க, இப்படின்னு சொல்லி நிறைய சைக்கோஸ் எல்லா இடத்துலையுமே தான் இருக்காங்களே. ஏன்னா நம்ம ஊரில் தான் இருக்காங்களே. நம்ம ஊரில் வீரப்பன் சட்டையை போட்டு அடிக்க வராங்க, அதே மாதிரி வேறு ஏதாவது கலரில் ட்ரெஸ்ஸை போட்டு அடிக்க வராங்க, இப்படிலாம் சொல்லி நிறைய சைக்கோஸ் எல்லா இடத்துலையும் தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கப்பா. ஜேஎன் டாட் ஒன் அப்படிங்கிற அந்த வேரியண்ட், சப் வேரியண்ட், அந்த சப் வேரியண்ட் கோவிட் நைன்டீனுடைய சப் வேரியண்ட் நியூசிலாந்தில் ஜனவரி மாதத்தோடி ஃபுல்லாக மாறிடும், மிகப்பெரிய அளவில் டாமினன்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே ஜேஎன் டாட் ஒன் அப்படிங்கிற சப் வேரியண்ட் தான் எங்கே இருக்குது, கேரளாலையும் அதிகமாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக Andrew Tate அவர்கள். இந்த Andrew Tate அவர்களை பற்றி Tamil Pokkishaத்தில் நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ நிறைய பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. ஆண்ட்ரூ டேட்டை பற்றி அதிகமாக உங்களுக்கு தெரியலை, ஒரு டாக்ஸிக் பர்சன் அப்படின்னு சொல்றீங்க, பட் அவர் வந்து சொன்ன கருத்துக்கள் ரொம்பவே ஆழமான கருத்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக தேடி பார்த்தேன். மனுஷன் கொஞ்சம் நிறைய நல்லதும் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கொள்கிறேன். ஸோ Andrew Tate அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவங்களுடைய அம்மா யூகேல இருக்காங்க, அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அப்படி உடம்பு சரியில்லாத அந்த ஆண்ட்ரூ டேட்டினுடைய அம்மாவை பார்ப்பதற்கு Andrew Tate கொஞ்சம் கால அவகாசம் கேட்டிருக்காங்க. அது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததா ஆப்ரேஷன் அல் அக்ஸா அப்படிங்கிறது தான். இந்த ஆப்ரேஷன் அல் அக்ஸா இன்றையோடு எழுபத்தி ஏழு தினங்களை கடந்து விட்டது. அப்போ எழுபத்தி ஏழு தினங்களில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, ஹிஸ்புல்லா நாங்கள் ஒரு ஃப்ரண்ட் எண்டை கொண்டு வந்துட்டோம், இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹூத்தின போராளிகள் ரெட் சீ வழியாக தாக்குதலை நடத்துவோம் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கள் பயந்தே நிறைய நிறுவனங்கள் அவங்களுடைய கார்கோ ஷிப்பெல்லாம் அது வழியாக அனுப்புறதை நிப்பாட்டிட்டாங்க. சொல்லப்போனால் முப்பது பர்சன்டேஜ் கண்டெய்னர் அந்த மாதிரியான அந்த போக்குவரத்து பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு, சீக்கிரமாக இதை முடிச்சு விடுங்கப்பா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இருபது நாடுகள் ஒன்றிணைந்து ஏமன் நாட்டு ஹூத்தின போராளிகளுக்கு எதிராக நாங்கள் இந்த மாதிரி போர் தொடுக்க போகிறோம், இல்லை அவங்களை அழிக்கப் போகிறோம், அவங்களுடைய மிசைலை அழிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு இருபது நாட்டு படையை கூப்பிட்டு ஒரு ரவுடி கும்பல் மாதிரி நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுலாம் தெரியலை. இஸ்ரேலில் கிறிஸ்டியனுடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் one point three percentage increase ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து. சவுத் ஆப்பிரிக்காவில் ரொம்ப பெரிய அளவில் வறட்சி இருக்கக்கூடிய இடம்லாம் நமக்கு தெரியும். அந்த கிரவுண்ட் ஜீரோ இல்லாட்டி ஜீரோ வாட்டர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் அந்த கேப்டவுன் அப்படிங்கிற அந்த பெயர் எல்லாமே நமக்கு பரிச்சயமானது தான். நம்ம பேசியிருக்கோம், ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கேப்டவுன் பற்றிலாம் பேசியிருக்கோம். அப்போ இந்த கேப்டவுனில் இன்னைக்கு இரண்டு வைல்ட் ஃபயர் காட்டுத்தீ அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேறு இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஒரு இடத்துல வறட்சி இருக்குது, இங்கே ஃப்ளட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம தூத்துக்குடி மக்கள் ரொம்ப பெரிய அளவில் இன்னமும் இந்த கோட்டைக்காடு பகுதிக்கு நான் உதவிலாம் கேட்டிருந்தேன்ல, ட்விட்டரில் நான் உதவிகள்லாம் கேட்டிருந்தேன். அந்த மக்கள் இன்றைக்கி பேட்டி கொடுக்குறாங்க, எங்கள் வீடெல்லாம் இழுந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, நல்ல வேளை இந்த இரண்டு பேர் வீட்டில் தான் மாடியே இருந்துச்சு, அங்கே தான் போய் தங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய சோக கதைகள் அப்படிங்கிறது இருக்குது. மாடிகள் இருக்கிறனால தப்பிச்ச மனிதர்களை விட எதுவுமே இல்லாமல் உயிரை விட்ட நிறைய கால்நடைகள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய சோக கதைகள் ஒன்றாக இருக்கிறது. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான இழப்புகள் இழப்பீடுகள் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மாற்றி மாற்றி சண்டை போடுறதை நிப்பாட்டிட்டு தயவு செஞ்சு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நம்ம கேட்டுக்கலாம். சீனாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரித்திருக்கிறது. நைஜீரியாவில் சீனாவினுடைய ஒர்க்கர்ஸ் மிகப்பெரிய அளவில் சண்டை போடுறாங்க, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. சீனா எங்கே போனாலும் நான் தான் கெத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான்லேயே சீனர்கள் இருந்தாங்கன்னா சீனாவை அடிச்சுட்டு சீனர்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அங்கே சீனாவினுடைய எம்பசிலேருந்து ஒரு கால் வருது, பாகிஸ்தானுடைய எல்லாரும் அங்கே வான் செய்யப்படுகிறார்கள், சீனாவை சார்ந்தவர்களுக்கு அங்கே பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு. அந்த நாட்டுக்கு போயிட்டா நீ அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடக்க வேண்டும். என் சட்டம் தான் எனக்கு அங்கே, என்னை மட்டும்தான் நீ பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா ராசா சீனா கொஞ்ச நாட்களுக்கு வேணால் உன்னுடைய ஆட்டம் ஆடலாம், ஆனால் அதுக்கு பிறகு உன்னுடைய ஆட்டம், ஏன்னா நிறைய பேருடைய ஆட்டத்தை இந்த உலகம் பார்த்துருக்கு, எவ்வளோ பெரிய ஆட்டம் ஆடினவங்கெல்லாம் அடங்கி போயிருக்காங்க. கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் உங்களுடைய வேலைகளை செய்யலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய லீகல் ப்ராப்ளம்ஸ் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்கிறது. சொல்லப்போனால் அவருக்கு பெரும் பிரச்சனைகள் காத்திருக்கு அப்படிங்கிறது தான். ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிறோம், இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான இராணுவ வீரர்களை நாங்கள் இரண்டு மூன்று தினங்களில் கொன்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுக்குறாங்க. ஹமாஸும் இதே மாதிரியான அறிவிப்பை கொடுக்குறாங்க. இஸ்ரேல் அதற்கு ஆப்போசிட் அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது இப்போ அப்படியே ஓடிட்டு தான் இருக்கு. நார்த்தன் காசாலேருந்து சதர்ன் காசாக்கு வந்த மக்களை மறுபடியும் அங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி கான் யூனிஸ் பகுதியிலலாம் இஸ்ரேல் சொல்லியிருப்பது மனிதாபிமானமற்ற செயலாக பார்க்கப்படுகிறது. இன்ஃப்ளேஷன், ஜப்பானுடைய இன்ஃப்ளேஷன் நவம்பர் மாதம் கொஞ்சம் லோவாக ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை ஜப்பான் அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் ஜப்பானில் இந்த இன்ஃப்ளேஷன் காரணமாக அவங்களுடைய எதிர்காலத்துக்கு பெரிய ஒரு கேள்வி அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்போ கொஞ்சம் சகஜ நிலைமைக்கு வந்திருப்பதாக செய்திகள் கூறுகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடையை ஜப்பானும் புதிய ஒரு பொருளாதார தடையை விதித்திருக்கிறார்கள். நேற்று தான் ஐரோப்பிய ஒன்றியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ஜப்பானும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக Ukraine remain free and independent. நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கணும்னா எங்களுக்கு மேற்குலக நாடுகள் உதவிகளை செய்ய வேண்டும், எங்களுக்கான ஆயுதங்களை தர வேண்டும், அடுத்த கவுண்டர் ஒஃபென்சிவ்க்கு நீங்கள் உங்களுடைய உதவிகள் இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உக்ரைன் கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இஸ்ரேல் ஹமாஸா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பக்கமாக ரஷ்யா உக்ரைனா இருக்கட்டும், யூதர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அமெரிக்காவினுடைய அடுத்த தேர்தலில் அவங்களுடைய வாக்குகளை வைத்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்வேக்கள் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிபர் தேர்தல் வருது பார்த்தீங்களா? அப்போ அமெரிக்கா இரண்டு நாடுகளிலுமே அவங்களுடைய மூக்கை நுழைத்திருக்கிறார்கள். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹூத்தின போராளிகளுடைய வார் அப்டேட் அப்படிங்கிறதுல ரொம்ப பெரிய மாற்றம், அவங்க அடிக்கிறாங்க, அடிப்போம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. ஸோ ரெட் சீல இப்போ ஒரு பெரிய பரபரப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி லூனார் எக்ஸ்ப்ளோரேஷனில் எங்களுக்கு போதுமான ஒரு கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது அமெரிக்காவிடம் இருந்து கிடைக்கவில்லை, அமெரிக்கா எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலை, அதனால் எங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களுக்கு நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீனா பகிரங்கமாக ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு, ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து ஒரு விமானம் கிளம்பி வருகிறது. அந்த விமானம் இப்போது பிரான்ஸில் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. ஹியூமன் டிராஃபிக்கிங் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுவதால் அந்த விமானம் தரையிறக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுதான் இப்போதைக்கு ரொம்ப ஹாட்டான நியூஸஸ். ஸோ இதே மாதிரி டெய்லி நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த அப்டேட்டெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் நீங்கள் பகிரலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.